Hello குட்டீஸ், welcome back to Little Talk Kids. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கலர்ஸ், அதாவது நிறங்கள் இல்லைன்னா என்னது வண்ணங்கள், போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்ட கொஸ்டின்க்கு ஆன்சர் பார்க்கலாமா? What is the national flower of India? இந்தியாவின் தேசிய பூ எது? லோட்டஸ், தாமரை. என்னது? லோட்டஸ், தாமரை. Next, what is the state flower of Tamil Nadu? தமிழ்நாட்டின் மாநில பூ எது? குளோரியஸா லில்லி, செங்காந்தள் மலர். குளோரியஸா லில்லி, செங்காந்தள் மலர். What is which is the biggest flower of the world? உலகின் மிகப்பெரிய பூ எது? ராஃப்லாசி அர்னாலி, பிணவள்ளி. ராஃப்லாசி அர்னாலி, பிணவள்ளி. Which is the largest flower in the world? உலகின் மிக உயரமான பூ எது? டைட்டன் ஆரம், பிண மலர். டைட்டன் ஆரம், பிண மலர். Which flower bloom blooming at twelve years once? பன்னெண்டு ஆண்டுங்களுக்கு ஒரு முறை பூக்கும் பூ எது அப்படின்னா குறிஞ்சி ஃப்ளவர், குறிஞ்சி மலர். குறிஞ்சி ஃப்ளவர், குறிஞ்சி மலர். இப்போ வாங்க கலர்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணுவோமா கலர்ஸ் வீடியோ? ஓகே. ரெட் சிவப்பு, எல்லோ மஞ்சள், ஆரஞ்சு செம்மஞ்சள், கிரீன் பச்சை, ப்ளூ நீலம், ஒயிட் வெள்ளை, பிளாக் கருப்பு, பிங்க் இளம் இளஞ்சிவப்பு, Lavender செவ்வூதா. Brown பழுப்பு. Purple செந்நீலம். மெரூன் கருஞ்சிவப்பு. கோல்டன் தங்க நிறம். சில்வர் வெள்ளி. காப்பர் செம்பு. பிராஸ் பித்தளை. மெஜந்தா நன்னிறம். இண்டிகோ கருநீலம். சியான் நீலப்பச்சை. ஆலிவ் ஆலிவ் நிறம். ஓகே குட்டீஸ், இன்னைக்கு உண்டான ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்ப்போமா? What is the colour of moon? நிலாவின் நிறம் என்ன? How many colours are in the national flag? தேசிய கொடியில் எத்தனை நிறங்கள் உள்ளன? What is the colour of pomegranate? மாதுளைப்பழம் நிறம் என்ன? ஓகேங்களா? இந்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்த ரெண்டு கொஸ்டின் பார்ப்போமா? How many colours are in the chess board? சதுரங்க பலகையில் எத்தனை நிறங்கள் உள்ளன? Say any five green colour vegetables. ஐந்து பச்சை நிற காய்கறிகளை சொல்லுங்கள். ஓகே, கமெண்ட் செக்ஷன் ஆன்சர் சொல்லுங்கள் மறக்காமல். நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கு உண்டான ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you குட்டீஸ், thank you, thank you so much.